வணக்கம் விருச்சிக ராசிக்காரர்களே. விருச்சிக ராசிக்காரர்களின் பெருமை என்ன தெரியுமா? அவர்கள் பேசுவதற்கு முன்னே அவர்களின் கண்களில் ஒரு காந்தம் உண்டு. அந்த கண்களில் நம்பிக்கை, ஆழம், மர்மம் என மூன்றும் கலந்திருக்கும். யாரையும் அவர்கள் எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனாலும் ஒருமுறை மனதை திறந்தால் அந்த அன்பு அலைக்கடலாக மாறும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்தது வெற்றி பெறத்தான். தடைகள் இவர்களுக்கு சோதனை அல்ல, அது அவர்களின் திறமையை மெருகேற்றும் கருவி. எந்த பிரச்சனைகளையும் சந்தித்தாலும் அவர்கள் மனம் தளராது. அவர்களின் அடக்கி வைக்கும் பொறுமை எதிரியை கூட வியக்க வைக்கும். மேலும் இவர்களிடம் பேசும் ஒரு தனி ஸ்வரம் உண்டு. யாரையும் ஈர்க்கும் குணம் இவர்களின் இரத்தத்திலேயே கலந்திருக்கிறது. பேசும் பொழுது அவர்களின் குரலில் ஒரு மந்திரம் உண்டு. அதை கேட்கும் ஒருவர் மனதில் நீங்காத தடம் வைக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர் என்பது வெறும் மனிதரல்ல, ஒரு அனுபவம். அவர்களின் ஆழமான சிந்தனை, சிறிய விஷயத்திலும் பெரிய பொருள் கண்டுபிடிக்கும் திறன், இதுவே இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. குறிப்பாக ஒரு விருச்சிக ராசிக்காரர் ஒரு முறை தோல்வியடைந்தாலும் அடுத்த முறை அதே இடத்தில் இரட்டை வெற்றி பெறுவார். அவர்களின் உறுதி ஒரு பாறை போன்றது, யாராலும் அதை அசைக்க முடியாது. வாழ்க்கை அவர்களுக்கு சோதனை எடுத்தாலும் அவர்கள் அதை சவாலாக ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர் ஒருவரின் நம்பிக்கையை பெற்றால் அது ஒரு வாழ்க்கைக்கே போதும். அவர்கள் ஒருமுறை நேசித்தால் முழு மனதோடு நேசிப்பார்கள். ஒருவரை துரோகம் செய்தால் அந்த நிழலும் அவர்களுடன் வராது. அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்கள் சோம்பல் என்ற சொல்லையே அறியாதவர்கள். அவர்கள் உழைப்பார்கள், கற்றுக்கொள்வார்கள், வளர்வார்கள். அவர்கள் நினைத்ததை அடைய முடியாமல் திரும்புவதில்லை, அது எத்தனை வருடங்கள் எடுத்தாலும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் பல திறமைகளின் இணைப்பு. இசை, கவிதை, மருத்துவம், தொழில்நுட்பம், மேலாண்மை, எந்த துறையிலும் இவர்களின் பெயர் பிரகாசிக்கும். அவர்கள் விரும்பினால் அதில் உச்சியை அடைவது இவர்களுக்கு இயல்பு. குறிப்பாக எல்லோரும் வாழ்கிறார்கள், ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் போராடி வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்வை ஒரு சண்டையாக காண்கிறார்கள். ஆனால் அந்த சண்டையில் அவர்கள் தோல்வியை அறியாதவர்கள். மனம் தளராமல் சூரியனைப் போல் பிரகாசிக்க தெரிந்தவர்கள் இவர்கள்தான். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் என்பது சக்தியின் சின்னம், வீரத்தின் அடையாளம். இதனால் இவர்களுக்கு பிறவியிலேயே துணிச்சல் ஒரு இயல்பாக இருக்கிறது. சூரியனின் வெளிச்சம் போலவே இவர்களின் உள்ள ஆற்றல் ஒருபோதும் குறையாது. செவ்வாய் இவர்களுக்கு என்ன வந்தாலும் எதிர்த்து நிற்கும் ஆவி கொடுத்திருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் இவர்களின் ஆற்றலை யாராலும் அடக்க முடியாது. சனி சில சமயங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் கொடுப்பார். ஆனால் அந்த சோதனைகள் தான் இவர்களின் வளர்ச்சியின் பாதை. சனி இவர்களுக்கு தாமதமான ஆனால் உறுதியான வெற்றியை தருவார். ஒருமுறை அந்த சனி காலம் முடிந்ததும் அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க மாற்றம் காணப்படும். சிலர் பெரிய பதவியில், சிலர் வெளிநாடுகளில், சிலர் ஆன்மீகத்தில், சிலர் தொழிலில், ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய மேடையில் பிரகாசிக்க தொடங்குவார்கள்.
குரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன அமைதி, நல்ல ஆலோசனை, ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப சமநிலை போன்றவற்றை அளிக்கிறார். குரு நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திடீரென வந்து சேரும். எதிர்பாராத பணவரவுகள், நல்ல துணை, கல்வி, குழந்தை பாக்கியம், புதிய வீடு போன்றவற்றில் குரு ஒரு தெய்வீக மாற்றத்தை ஏற்படுத்துவார். மேலும் ராகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதுமையான சிந்தனையை அளிக்கிறார். இவர்களிடம் இருக்கும் ஒரு விதமான அலாதியான சிந்தனை மற்றவர்களுக்கு புரியாமல் இருந்தாலும் பின்னர் அதுவே பெரிய வெற்றியின் காரணமாக மாறும். கேது இவர்களுக்கு ஆன்மீக ஆழத்தையும் மன வலிமைகளையும் கொடுப்பார். ராகு கேது சேர்ந்து இவர்களை மர்மமான வெற்றியின் வழி நோக்கி தள்ளும். வெளிப்படையாக சொல்ல முடியாத பல அதிசயங்கள் இவர்களின் வாழ்க்கையில் நிகழும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஜேஷ்டா, அனுராதா, விசாகா ஆகிய நட்சத்திரங்களை சேர்ந்தவர்கள். ஜேஷ்டா அதிகாரம், பெருமை, நம்பிக்கை. அனுராதா நட்பு, உறவு, ஒத்துழைப்பு. விசாகா குறிக்கோள் அடைதல், வெற்றியாசை, ஆன்மீக உணர்வு. இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்து விருச்சிக ராசிக்காரரை ஒரு முழுமையான மனிதர் ஆக்குகின்றன. எப்போதும் அவர்கள் ஏதாவது பெரிய இலக்கை நோக்கி முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கை கதை ஒரு சினிமா போல இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் அடிமனசு. அது மட்டுமில்லாமல் 2025 முதல் 2030 வரையிலான காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்ட காலமாகும். சனி பக்தியாக இருக்கும், கடின உழைப்புக்கு பலன் தரும். குரு அன்பாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணியில் பதவி உயர்வு. ராகு அவர்களின் திறமையை வெளியில் எடுத்து காட்டும். இந்த வருடங்களில் சிலர் வெளிநாட்டு வாய்ப்பை அடைவார்கள். சிலர் புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவார்கள். தொழிலில் இருந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட சூழல் தொடங்கும். திடீரென அவர்களின் பெயர் பரவத் தொடங்கும். மேலும் ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டிலிருந்து உச்சமாக இருக்கப் போகிறார். சூரியன் துலாம் வீட்டில் இருக்கப் போகிறார். சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் 16ஆம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார். இதனால் மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதால் சுக்கிர ஆதித்ய மகா ராஜயோகம் உருவாகும். புதன் 7ஆம் தேதி விருச்சிக வீட்டிற்கு வரப்போகிறார். செவ்வாய் 10ஆம் வீட்டிற்கு விருச்சிகத்தின் வீட்டிற்கு வருகிறார். செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருகின்றனர். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதால் பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இத்தனை நாட்கள் உங்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே பெயர்ச்சியாவது அருமையான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்று எல்லாவற்றிலும் சுப பலன்கள் கிடைக்கும்.
கடந்த காலங்களில் இழந்த பெயர், புகழ், சொத்து, நகை எல்லாவற்றையும் மீட்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும். வேலையில்லாமல் தவிக்கும் விருச்சிக ராசியினருக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடன் சுமை வெகுவாக குறையும். பல்வேறு வகைகளிலிருந்து பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இதனால் பணப்புழக்கம் அதிகரித்து பொருளாதாரம் சீராகும். வம்பு வழக்குகள், பூர்வீக நிலப்பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ராசி அதிபதி ராசியில் இருப்பதால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் எளிதாக சமாளிக்க முடியும். போதாக்குறைக்கு குரு பார்வையும் கிடைக்கப் போகிறது. இதனால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவந்து விடுவீர்கள். கடந்த கால கவலைகள் முற்றிலும் நீங்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து விடுவீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் ஆரோக்கியங்களில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரன் நீச்சமாக உச்சப்பலத்துடன் உள் சூரியனுடன் இணைந்துள்ளார். இது நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் சூரியன் இணைவு சுக்ராதித்யா யோகத்தையும் கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாடு செல்வதற்கான யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றங்கள் நிகழும். தொழிலில் லாபம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவி இணைந்து தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உருவாகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப செலவுகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அடுத்தடுத்த சுப காரியங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நீடிக்கும். புதன் உங்கள் ராசிக்குள் வருவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவால் திக்கு முக்காடுவீர்கள். விருச்சிக ராசம் மாதம் பணமழையில் நனையப் போகிறீர்கள். மனக்கவலைகள் முற்றிலுமாக நீங்கும். எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் இறங்கிய எதிர்பார்த்த காரியங்களில் எல்லாம் பிரமாண்ட வெற்றி கிடைக்கும். இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகளால் அனைத்து பலன்களும் எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கும். அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி அன்று செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிகம் ராசிக்குள் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி டிசம்பர் வரை நீடிக்கும். செவ்வாய் தைரியம், துணிச்சல், ஆற்றல் மற்றும் போராட்ட மனப்பாங்கின் கிரகமாக கருதப்படுகிறார். அவர் ஒரு ராசியில் சுமார் 45 நாட்கள் தங்குவார். இப்போது துலாம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் விருச்சிக ராசிக்குள் நுழைவதன் மூலம் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் முன்னேற்றம் பெருகப் போகின்றது. அதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிகத்தின் முதல் வீட்டிற்குள் நுழைகிறார். தைரியம், தீர்மானம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்கள் வெற்றி பெறுவார்கள். வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் காதல் வாழ்க்கை இனிமையாகவும் இருக்கும். ஏனென்றால் விருச்சிக ராசியினரின் உள்ளுணர்வுகள் சிறப்பாக செயல்படும். உங்கள் ஆழ்மனதில் இருக்கும் ஆசைகள் மற்றும் திறமைகள் வெளிப்படும். உறவில் பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். நேர்மையான உரையாடலுக்கு இடம் அளிக்கப்படும். சுய ஒழுக்கம் மற்றும் சுய முன்னேற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கை மற்றும் பண வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு காணும் ஒரு தினமாக அமையும். விருச்சிக ராசி கொண்டவர்களின் நியாயமான தேர்வுகள் எதிர்பார்த்த வெற்றிகள் மற்றும் நற்பலன்களை கொண்டு வரும் எனவும், விருச்சிக ராசியினர் காதல் வாழ்க்கையில் பொறுமை மற்றும் நிதானத்திற்கு இடம் நேரம் ஒதுக்கப்படும். தனிமையில் நேரம் செலவிட போதுமான நேரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மதிப்புகளை பகிர்ந்து கொள்ளவும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவும் உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் நீங்கும். காதல் உறவில் வலிமைகளை அதிகரிக்க கனிவாக நடந்து கொள்ளுங்கள். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் கூடாது. உங்கள் காதல் துணைவியின் விருப்பங்களை புரிந்து கொள்ளுங்கள். உணர்வுகளுக்கு இடம் அளிங்கள். பரஸ்பர புரிதலை உண்டாக்குங்கள். திருமணம் முடிந்த விருச்சிக ராசியினர் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து தங்கள் எதிர்காலத்தை செழிப்பாக்கும் செயல் திட்டங்களை உண்டாக்குவீர்கள். குடும்ப உறவுகளுடன் வெளிப்படையான உரையாடல்கள், பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத் தலைவர் பொறுப்பில் இருக்கும் நபர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதும் நல்லது. தவறுகள் உங்கள் பக்கம் இருக்கும். தவறுகளுக்கு பொறுப்பேற்க தயங்காதீர்கள். உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். தெளிவான திட்டங்களும் அமைதியான விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசியினரின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சக ஊழியர்களின் பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். தொழில் வாழ்க்கையில் வெற்றி காணும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரம் உங்கள் ராஜதந்திரங்களால் பெரிய ஒப்பந்தங்கள், அரசு டெண்டர்களை பெறும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. சிறு தொழில் முனைவோர்கள் எடுக்கும் முடிவுகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக பணம் கைப்பற்றுவது தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. முதலீடுகள், பெரிய கொள்முதல்கள் பற்றி சிந்திப்பதும் அவசியம். பதற்றமான முடிவுகளை தவிர்ப்பதும் அவசியம். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த பணியிலும் நம்பிக்கை மற்றும் முழு உழைப்புடன் ஈடுபடுவார்கள். அதனால்தான் மேலதிகாரிகளால் விரைவில் கவனிக்கப்படுவார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் அதிகம் பிரகாசிக்கும் துறைகள் மருத்துவம், தொழில்நுட்பம், புலனாய்வு, நிர்வாகம், ஊடகம், கலை, வணிகம், வெளிநாட்டுத் துறைகள். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை அறிவுடன் செய்பவர்கள். அவர்கள் முடிவெடுக்கும் போது ஆழமாக யோசிப்பார்கள். அதனால் அவர்கள் ஒரு முறை முடிவெடுத்தால் அதை மாற்றுவது கடினம். அதுதான் அவர்களை வெற்றி வீரர்களாக ஆக்குகிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பணவரவு பற்றிய அதிர்ஷ்டம் திடீரென மாறக்கூடியது. ஆரம்பத்தில் குறைவாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் பெரும் வருமானம் வந்து சேரும். சில சமயங்களில் ஒரு முதலீடு, ஒரு கூட்டுத் தொழில் அல்லது திடீர் வாய்ப்பு அவர்களின் வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும். சனி தன் அருளால் இவர்களுக்கு உழைப்பின் பலன் கொடுப்பார். குரு பாக்கியம் சேர்ப்பார். 2026 2028 காலம் இவர்களுக்கு பண அதிர்ஷ்டத்தின் உச்சநிலை. வீடு, கார், நிலம் வாங்கும் வாய்ப்புகள் அந்த காலத்திலேயே வந்து சேரும். திடீர் பணவரவு இவர்களை பிரபலங்களாக மாற்றும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு மாறுபட்ட சூழல் அனுபவிப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் நடுநிலையில் நிற்பதில்லை. கீழே விழுந்தாலும் மேலே பறப்பார்கள். 2025க்கு பிறகு அவர் தங்களின் உண்மையான திறனை வெளிப்படுத்தும். சிலருக்கு வெளிநாட்டில் பெரிய பொறுப்பு, சிலருக்கு வியாபார வளர்ச்சி, சிலருக்கு தங்களின் திறமை உலகம் அறியத் தொடங்கும். இவர்களின் வாழ்வில் ஒரு பெயர், ஒரு அடையாளம் உருவாகும். சிலர் மக்களின் நம்பிக்கை, சிலர் குடும்பத்தின் பெருமை, சிலர் நாட்டின் பெருமையாக மாறுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் புராண கதையாக நினைவில் நிற்கும்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளிப்படையில் அமைதியாகவும் ஆழமாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் இதயத்தின் உள்ளே பாசம், பரிவு, நம்பிக்கை ஆகியவை கொதிக்கும் நெருப்பு போல இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அந்த அன்பு அவர்களுடைய வாழ்க்கையின் அடையாளமாக மாறிவிடும். ஒருவரின் மனம் உடைந்ததை பார்த்தால் அதை சரி செய்யாமல் விலக மாட்டார்கள். அவர்களின் வெளிப்புற கடினத்தன்மை உண்மையில் ஒரு பாதுகாப்பு சுவர்தான். அதன் உள்ளே மறைந்திருப்பது ஒரு பொன்னான இதயம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய குணநலன் திட்டவட்டம். அவர்கள் முடிவு எடுத்தால் அதை நிறைவேற்றாமல் விலக மாட்டார்கள். இது முடியாது என்ற வார்த்தை இவர்களுடைய அகராதியில் கிடையாது. எந்த வேலைகளையும் ஆரம்பித்தால் அது முழு மனமும் உடலும் ஆன்மாவும் ஈடுபடும். அதனால்தான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு போராட்டம் போல காண்பார்கள். ஆனால் அந்த போராட்டம் முடிவில் அவர்களுக்கே வெற்றி மலரும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை உயிர் போல நேசிப்பவர்கள். அவர்கள் தந்தையாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தங்கையாக இருந்தாலும் நம்பிக்கை தூணாக இருப்பார்கள். குடும்பத்தில் யாருக்கும் கஷ்டம் வந்தால் முதலில் முன்னே நிற்பவர் இவர்கள்தான். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக தங்கள் ஆசைகள் வரை விட்டுவிடும் அளவுக்கு தியாக மனமுடையவர்கள். பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்காக, துணைக்காக அவர்கள் போராடுவார்கள். ஆனாலும் வெளியில் ஒருபோதும் அதை பெருமையாக சொல்ல மாட்டார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் அன்பு அமைதியாக வெளிப்படும். அவர்கள் வெளியில் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்களின் செயல் அதைவிட பெரியது பேசும். அவர்கள் நேசிக்கும் ஒருவருக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களை ஏமாற்றினால் அந்த நம்பிக்கை ஒரு முறையாவது உடைந்துவிடும். அதன் பிறகு அந்த உறவை மீண்டும் கட்டிக்கொள்ள முடியாது. அன்பு இவர்களிடம் ஒரு ஆசையல்ல, அது ஒரு உறுதி, ஒரு ஆத்ம பிணைப்பு. மேலும் விருச்சிக ராசிக்காரர் ஒருவரின் நண்பராக இருப்பது ஒரு பெருமை. அவர்கள் தங்கள் நண்பர்களுக்கு ஆழமான பாசம் வைத்திருப்பார்கள். யாரேனும் பிரச்சனையில் இருந்தால் அவர்கள் முதலில் கை கொடுத்து காப்பாற்றுவார்கள். ஆனால் ஒருவரின் நட்பு நம்பிக்கையை மீறினால் அந்த உறவு அவர்களின் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிடும். அவர்கள் யாரிடமும் நகைச்சுவையாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் உண்மையான நட்பு அவர்களுக்கு ஒரு புனித பந்தம். அதை அவர்கள் மிகுந்த மதிப்புடன் காக்கிறார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் மனநிலை சாதாரணமல்ல. அவர்கள் சிந்திப்பது ஆழமாக, அனுபவிப்பது ஆழமாக. ஒரு சிறிய விஷயமே அவர்களுக்கு ஒரு பெரிய அர்த்தம் தரும். அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவத்திலிருந்தும் ஒரு பாடம் கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஒரு சக்தி கொந்தளிக்கும். அதுதான் அவர்களின் ஆன்மீக வலிமை. அவர்கள் தெய்வத்தையும் வாழ்க்கைகளையும் ஒரே கோணத்தில் பார்ப்பார்கள். நான் முயற்சி செய்கிறேன், கடவுள் வழி செய்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்பவர்கள். அதனால்தான் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உடைந்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் உள்ளே ஒரு நம்பிக்கை, ஒரு கடவுள் வடிவம்.
ஏனென்றால் சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சமாக இருக்கக்கூடிய மாதமே ஐப்பசி. அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 16ஆம் தேதி வரையிலான ஐப்பசி மாதத்தில் மழை, வெள்ளம், புயல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள், பெரும் புகழ்மிக்கவர்கள், தொழிலதிபர்கள், உலகத் தலைவர்கள், பிரதமர்கள், இராணுவ தளபதிகள், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்திற்கு பிறகு, அதாவது 19ஆம் தேதி வரையிலான புரட்டாசி 27 முதல் ஐப்பசி 2ஆம் தேதி வரையிலான இந்த மாதத்திற்கான விருச்சிக ராசிக்காரர்களின் பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு, வெளியூர் பயணம் போகும் யோகம் உண்டாகும். புதிய வேலை கிடைக்கும். தள்ளிப்போய் கொண்டிருந்த விஷயங்கள் நடந்து முடியும். சாமர்த்தியமான விஷயங்கள் நடக்கும். விரயத்தில் சூரியன், செவ்வாய், புதன் இருப்பதால் சிலருக்கு கால், பாதம் மறைமுகமான பகுதிகளில் இருக்கும் பிரச்சனைகள் சரியாகும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். விரயங்கள் ஏற்படும் காலகட்டமாக இருந்தாலும் சுப விரயமாக இருக்கும். விரயத்தில் கவனம் தேவை. மனதிலிருந்த பாரங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பதற்றம் நீங்கும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகளில் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அசையும் அசையா பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய யோகம் ஏற்படும். உறவுகளால் ஏற்றம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கடன்களை அடைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வண்டி வாகனங்களை வாங்க அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ரகசியமாக ஒரு காரியத்தை செய்யும் போது ஜெயிப்பீர்கள். திடீர் பணவரவு உண்டாகும். நிறைய சங்கடங்களில் இருந்து வெளியில் வருவீர்கள். ஏற்றம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். நிறைய பயணங்கள் செய்யும் மாதமாக இருக்கும். உச்சிஷ்டா மகா கணபதி வழிபாடு மேன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பணியிடங்களில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் அவை சவாலாக தோன்றலாம். சக பணியாளர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஆனால் நீங்களே தைரியமாக முடிவெடுக்க வேண்டிய சூழல் வரும். பண விஷயங்களில் சிறிய முன்னேற்றம் உண்டு. பெரிய முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பழைய கடன்கள் குறையும் வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் சேமிப்பு முயற்சிகள் பலன் தரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் விதம் வேற லெவல். அவர்கள் வெறும் நாளையை நம்பிக்கையால் அல்ல, தங்கள் ஆழமான கண்ணோட்டத்தால் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் நான் இதை அடைவேன் என்ற நம்பிக்கை இருக்காது. அவர்கள் நான் இதை அடைய வேண்டும் என்று உறுதியாக சொல்வார்கள். அவர்களின் சிந்தனை வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது. அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதை அடைய அவர்களுடைய உடல், மனம், உயிர் அனைத்தும் செயல்படும். இதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் வெறும் கனவு அல்ல, அது திட்டமிட்ட வெற்றி.
குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் அடிக்கடி காணப்படும் ஒரு சிறப்பு யோகம் ராஜயோகம். இதுவே அவர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அதிகாரமும் செல்வமும் சேர்ந்து வரும் அடையாளம். சனி மற்றும் குரு சேரும் போது அந்த ராஜயோகம் செயலில் வரும். இது அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் உயர்வு கொடுக்கும். ஒரு சாதாரண மனிதராக இருந்து அனைவரும் அறிந்த பெயராக மாறுவார்கள். அவர்கள் சுற்றத்தில் நடந்தாலே மக்கள் கவனிப்பார்கள். அவர்களின் பேச்சு, நடத்தை, சிந்தனை எல்லாம் ஒரு ராஜ மரியாதையை கொண்டிருக்கும். அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் அரசர் போல வாழும் தருணத்தை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களுக்கான சொந்த வீடு பற்றிய ஆசையை மனதில் எப்போதும் வைத்திருப்பார்கள். அந்த ஆசை வெறும் கனவு அல்ல, அவர்கள் அதை நிறைவேற்றும் ஆற்றல் கொண்டவர்கள். குரு சனி நன்மை தரும் காலங்களில் 2026 2029 புதிய வீடு, நிலம் அல்லது கட்டிடம் வாங்கும் வாய்ப்புகள் உருவாகும். சிலர் நீண்ட நாள் வாடகை வாழ்க்கையிலிருந்து என் சொந்த வீடு என்ற பெருமையுடன் வெளியேறுவார்கள். அந்த வீடு இவர்களுக்கு வெறும் உறைவிடம் அல்ல, அது ஒரு வெற்றியின் அடையாளம், ஒரு மன நிம்மதியின் கோவில். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எதையும் எளிதில் வாங்க மாட்டார்கள். அவர்கள் வாங்கும் பொருள் ஒரு கனவின் நிறைவேற்றம் ஆகும். 2027 2030 காலத்தில் பெரும்பாலான விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்களின் முதல் அல்லது புதிய கார் வாங்கும் வாய்ப்பை அடைவார்கள். அது ஒரு ஆசையல்ல, ஒரு அடையாளம். அவர்கள் காரை வாங்கும் போது மனதில் ஒரு பெருமை இருக்கும். இந்த வாகனம் என் உழைப்பின் சின்னம். சிலர் தங்கள் தொழிலுக்காக, சிலர் குடும்பத்திற்காக, சிலர் தன் மரியாதைக்காக. ஆனால் எல்லோரும் அதை தங்கள் உழைப்பின் வெற்றியாய் நினைப்பார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் 35 வயதுக்கு பிறகு ஒரு புதிய உச்ச நிலையை அடைவார்கள். அந்த நேரம் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எதையும் திடீரென பெற மாட்டார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் எல்லாம் சேர்ந்து வரும். தொழிலில் உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சமூகத்தில் மரியாதை மூன்றும் ஒரே நேரத்தில் வரும். இவர்கள் கடந்த கஷ்டங்களை நினைத்து சிரிப்பார்கள். ஏனென்றால் அந்த கஷ்டங்கள் தான் அவர்களை இந்த உச்சிக்கு கொண்டு வந்தது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் வெற்றி ஒரு திடீர் மின்னல் போல, ஆனால் அது நீண்ட காலம் பிரகாசிக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களின் வெற்றியை மக்கள் வெறுமன பாராட்ட மாட்டார்கள், அவர்களை நம்புவார்கள். அவர்கள் சொல்வது நம்பிக்கையை கொடுக்கும். அவர்கள் செயல் மற்றவர்களுக்கு உத்வேகம் தரும். பலர் இவர்களை பார்த்து தங்கள் வாழ்க்கையை மாற்றுவார்கள். அவர்களின் நம்பிக்கை, நேர்மை, ஆழ்ந்த பார்வை இவை அனைத்தும் அவர்களை மக்களின் நம்பிக்கையான மனிதர் ஆக்குகிறது. அவர்கள் பெயர் பலரது வாழ்விலும் ஒரு புள்ளியாக மாறும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மாபெரும் கதை போல முடியும். தொடக்கத்தில் கஷ்டம், நடுவில் போராட்டம், ஆனால் முடிவில் ராஜயோகம். அவர்கள் 40க்கு மேல் சென்ற பின் அவர்களின் வாழ்க்கை ஒரு அமைதியான பேரரசு போல இருக்கும். அவர்கள் வீட்டில் அமைதி, வெளியில் மரியாதை, மனதில் நிறைவு இதெல்லாம் சேர்ந்து வரும். நாகத்தேவர்களின் அருள், சிவபெருமானின் ஆசிர்வாதம், செவ்வாயின் துணிச்சல், குருவின் கருணை இவையெல்லாம் இணைந்து அவர்களுக்கு ஒரு ராஜயுகம் கொடுக்கும். அதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் இறுதி வெற்றி.